நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு. ஆனா திராவிட மாடல் அரசு இந்து சமய பண்பாடுகளை, உபநிஷங்களை, வேதங்களை வந்து நாங்க வந்து அதை வந்து பரப்புவோம், அதை வந்து நாங்கள் விரிவாக்கம் செய்வோம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் இருக்கு. அது வந்து எதிரானது. இது ஒரு மதச்சார்பற்ற அரசு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இங்க இந்து அறநிலைத்துறை இருக்கலாம். ஆனா அந்த ரிக் வேதம், அதர்ம வேதம், சமண வேதம் சொல்லக்கூடிய இந்த வேதங்களை கற்பிக்கிற முறை இருக்கக்கூடாது. அதை நாங்கள் பரப்புவோம்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நிதியை பயன்படுத்தி கல்விக்கூடங்களை கொண்டு வருகின்ற ஒரு திருத்தம் இருக்கு. அதை நான் வரவேற்கிறேன். தமிழில் அர்ச்சனை ஓதுவார்கள், அர்ச்சனை செய்வார்கள், அதை நான் வரவேற்கிறேன். தமிழில் ஓதுவார்கள் வரவேற்கிறேன். அதே மாதிரி நம்முடைய திருவாசகம் தேவாரம் ஓதுவதற்கு பயிற்சி அளிக்கப்படும் இருக்காங்க, அதை வரவேற்கிறேன். ஆக அதில் இருக்கிற நல்ல அம்சங்களை வரவேற்று அதில் மதச்சார்பற்ற அரசு மத ரீதியான பகுத்தறிவுக்கு உகந்தாத கருத்துக்களை பயிற்சி அளிப்பதை நான் எதிர்த்து பதிவு செய்திருக்கிறேன்.